மணலூர்பேட்டை உரிமை குரல் சார்பாக கடந்த பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா தென்பெண்ணை ஆற்றின் மேல் அமைந்துள்ள மேம்பாலத்தில் இரவில் எரியக்கூடிய மின் விளக்கு ஒரு அஞ்சு மின் விளக்கு வந்து எரியல அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து பேரூராட்சி கவனத்திற்கு சமூக ஆர்வலர் ஆகிய எங்கள் மூலியமாக கவனத்துக்கு கொண்டு போய் சேர்த்துட்டோம். ஏன் அந்த லைட்டை இன்னும் போடுறதுக்கு இவ்வளோ காலதாமதம் பண்ணுறீங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தொன்னாந்தேதி ஆயிடுச்சு. மணலூர்பேட்டை பேரூராட்சி பார்த்தீங்கன்னா நல்ல லாபத்தில் போகிற பேரூராட்சி தான். சொத்து வரி வாங்குறீங்க, குப்பை வரி வாங்குறீங்க, தண்ணீர் வரி வாங்குறீங்க, வாரம் ஒரு நாள் சந்தைக்கு குத்தகை வரி வாங்குறீங்க, இருக்கிற எல்லா டாய்லெட் முதல் கொண்டு எல்லா பில்டிங்கும் குத்தகை விட்டு வருமானம் வருது. இவ்வளோ மக்கள் வரி பணத்தை சம்பாதிச்சுட்டு ஏன் மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் இந்த மின்விளக்கு இன்னும் சரி பண்ணாமல் இருக்கீங்க? தயவு செய்து அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்குள் இந்த மின்விளக்கை சரி செய்து இந்த பாலத்தை பயன்படுத்துகின்ற பொதுமக்களுக்கு பயனுள்ள வகையில் அமைத்து தருமாறு உரிமை குரல் சார்பாக உரக்க குரலில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
மணலூர்பேட்டை உரிமை குரல் சார் பிப்ரவரி ஏழாம் தேதி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த பாலத்தில் அடிக்கடி சாலை விபத்துகள் அதிக அளவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பேரூராட்சி நிர்வாகம் இதை சரி செய்யவில்லை என்றால் உரிமை குரல் சார்பாக அந்தந்த கம்பத்தில் தீப்பந்தம் ஏற்றப்படும் என்று தகவல் தெரிவிக்கப்படுகிறது. இப்படிக்கு மணலூர்பேட்டை உரிமை குரல்.
மல்லூர்பேட்டை உரிமை குரல் சார்பாக இந்த மல்லூர்பேட்டை ஆற்றுல எல்லாம் தண்ணி அடிக்கிறாங்க அந்த மாதிரின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் இறங்கி வேலை செஞ்சோம். அங்கே வேலை செஞ்சதுலேருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அங்கே குடிக்கிறதை நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு வசதியாக மேலே மின்கம்பம்லாம் நிப்பாட்டி அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுற மாதிரி எங்களுக்கு தோணுது. இது இது நீங்கள் தான் என்ன கடுமையாக கண்டி கண்டிக்கணும். இல்லைன்னா உங்களால் முடியலன்னா சொல்லுங்கள், நாங்கள் எங்கள் கை காசு போட்டாவது லைட்டை ரெடி பண்ணி தரோம். அதுக்காக ஏதோ ஒரு வழி சொல்லுங்கள்.
இப்படிக்கு உரிமை குரல் சார்பாக நன்றி.
இப்படிக்கு மல்லூர்பேட்டை உரிமை குரல். நன்றி.